So good morning students, today we are going to see the unit 4, Our Environment. Let us go into the lesson. So introduction, the surrounding or space in which a person, animal or plant lives is known as environment. Environment is everything that surrounds us. It can have both living and non-living things. So நம்மளை சுற்றி இருக்கிற இடங்கள் இல்லைன்னா பொருட்கள், மிருகங்கள், செடிகள், இதெல்லாம் சேர்ந்தது தான் என்விரான்மெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். சுற்றுச்சூழல், சூழ்நிலைகள் இப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? இதில் ரெண்டு விதம் இருக்குது, லிவிங் அண்ட் நான் லிவிங். அதாவது உயிர் வாழ்றக்கூடிய விஷயங்கள், உயிர் வாழாத விஷயங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கல், மண், ஸோ இதுவும் இருக்குது. இதுவும் வந்து பயோட்டிக் அண்ட் அபயோட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. Okay, so abiotic factors are non living things such as sunlight, air, water, mineral in soil, etc. Biotic factors are living things of our environment such as plants, animal, bacteria. So these are living things. Okay. The ecosystem. The ecosystem is the community of living and non-living things that are work together. Ecosystem அப்படிங்கிறது அதான். ஸோ இதுக்கும் அதுக்கும் ஒரு தொடர்போட கூடிய இணைஞ்சி செயல்படுறது தான் ஒரு ecosystem. ஸோ இப்போ ஹியூமன் பீயிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயோட்டிக் அப்படின்னா, வாட்டர் வந்து அபயோட்டிக் அப்படின்னா ரெண்டும் என்ன செய்யணும், இருந்தால் தான் இல்லையா? தண்ணி இருந்தால் தான் மனுஷன் உயிர் வாழ முடியும். ஸோ ரெண்டும் சேர்ந்தால் தான் வந்து என்னது அப்படின்னா, any changes in environment such as increase in temperature or heavy rain can have big impact on the ecosystem. So types of ecosystem பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ecosystem, அடுத்தப்பல ஆர்டிஃபிஷியல் ecosystem. இந்த நேச்சுரல் ecosystem பார்த்தீங்கன்னா terrestrial ecosystem, that is forest. Aquatic ecosystem பார்த்தீங்கன்னா பாண்ட், அதாவது ஏரிகள், குளங்கள். அது டெரிஸ்ட்ரியல் ecosystem. ஆர்டிஃபிஷியலில் பார்த்தீங்கன்னா கார்டன், நம்மளாக உருவாக்குறது, இப்படி ஒன்று உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி உருவாக்குறது. அக்வாட்டிக் ecosystem பார்த்தீங்கன்னா நம்மளாக வந்து ஒரு குளத்தையோ தூர்வாரி அதுவாக நேச்சராக நடக்கிறது வந்து நேச்சுரலில் வந்துடும். ஆர்டிஃபிஷியல் நம்மளாக ரெடி பண்ணுறது. Okay, component of an ecosystem பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயோட்டிக் அண்ட் அபயோட்டிக் சிஸ்டம், அதாவது நான் லிவிங், லிவிங். ஸோ நான் லிவிங்லேயே பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஃபேக்டர்ஸ் வந்துடும், அதாவது லைட், டெம்பரேச்சர், விண்ட் அதெல்லாம். சாயில் ரிலேட்டட்னா water in soil, air in soil, organic matter in சாயில்லாம் வந்து எடாபிக் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அது தனியாக சாயிலோட வந்துடும். ஓகே, ஸோ இதான் வந்து பாண்ட் ecosystem. ஒரு பாண்டில் என்ன ecosystem இருக்கும் அப்படின்னா ஒரு கொசு இருக்கும், ஒரு டிராகன் ஃப்ளையர் இருக்கும், ஒரு ஃபிஷ் இருக்கும், எல்லாமே இல்லையா? அது எல்லாம் சேர்ந்தது ஒரு ஒன்று ஒன்று சார்ந்திருக்கும். ஒன்று இன்னொன்று சாப்பிடும், இது இன்னொன்று சாப்பிடும், அப்படி வந்து ஒரு கனெக்டிவிட்டி அதுக்குள்ளேயும் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ecosystem. Natural ecosystem. Ecosystem originated without human interaction is called natural ecosystem. This can be an aquatic ecosystem or terrestrial ecosystem. The ecosystem in water is called aquatic ecosystem. Sea, river, lake, pond. So these are the aquatic ecosystem. Okay.
Ecosystem outside the water body and on land are called terrestrial ecosystem. அதாவது தண்ணிக்கு வெளியே இருக்கிறது எல்லாம் forest, mountain region, desert etcetera are example of natural terrestrial ecosystem. Artificial ecosystem. Artificial ecosystem is created and maintained by human. Okay, they have some characteristics of natural ecosystem. They are much similar than the natural ecosystem. பார்த்தீங்கன்னா paddy field, garden, aquatic like fish tank, இதெல்லாம் வந்து artificial ecosystem. So this is the plant tree, அதாவது டீ எஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்களா அந்த இது. Okay, food chain and food web. அது என்ன ஃபுட் செயின் ஃபுட் வெப் அப்படின்னா, the living organism need food to perform their physiological activities. Some organism can produce their own food such as plant, while other organism cannot do this, depend on the other organism to obtain their food. செல்லது தனக்குத்தானே ஃபுட் என்ன செஞ்சிட்டோம்னா உற்பத்தி பண்ணிக்கிடும். செல்லது வந்து இன்னொன்று சார்ந்து இருக்கும். Okay, we can therefore identify different feeding types of mechanism in ecosystem based on how organism obtain their food. They are called producer and consumer. Produce பண்ணுறது, இன்னொன்று கன்சியூம் பண்ணுறது. ஒன்று தனக்கு ப்ரொடியூஸ் பண்ணிவிடும், தனக்கு உற்பத்தி பண்ணிவிடும், இன்னொன்று இன்னொருத்தருக்கு கன்சியூமராக இருக்கும், எடுத்து கொடுக்குற மாதிரி. Okay, producer organism that are able to produce their own food. They do not need to eat other organism. Producers are also called autotrophs. என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, plants are producer because they make their own food by photosynthesis. Photosynthesis உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ ஃபோட்டோசிந்தசிஸ் பிளான்ட் பண்ணுறதுனால they are called producers. அது வேறு யார்ட்டையும் இருந்து என்ன பண்ணாதுன்னா எந்த ஆர்கனிசத்தையும் சாப்பிடாது. Consumers. Organism which cannot produce their own food has to eat other organism as food. They are called consumer. All animals are consumer as they cannot produce their own food. Consumer are also called heterotrophs. So என்ன ஆகுது? அனிமல், அதாவது மாடு வந்து இலையை சாப்பிடும், செடியை சாப்பிடும், ஆடு இலையை சாப்பிடும். பட் செடி என்ன செய்யாது? மாடை சாப்பிடாது, இல்லை வேறு பொருளை சாப்பிடாது. Okay, so they are called producers. So ஆடு மாடு எல்லாமே consumers. There are many types of consumers and we can classify them into specific groups depending on the food they are consumed. They are herbivorous animal which eat plants or plant produce. பார்த்தீங்கன்னா cattle, deer, goat, rat இதெல்லாம் வந்து ஹெர்பிவோரஸ்ன்னு சொல்கிறாங்க. ஒன்லி என்ன பண்ணும், அந்த இலைத்தழைகளை மட்டும் என்ன செய்யும், சாப்பிடும். Carnivorous animal that eat other animals, example lion, tiger, frog இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற மிருகங்களை என்ன செய்யும் அப்படின்னா சாப்பிடும்.
நான்வெஜ் கேரக்டராக இருக்கும். ஆம்னிவோரஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ரெண்டையும் சாப்பிடும், இதையும் சாப்பிடும், பிளான்ட்டையும் சாப்பிடும், மீட்டையும் சாப்பிடும். உதாரணத்துக்கு ஹியூமன் பீயிங். ஓகே, அப்புறம் டாகு, அப்புறம் க்ரோ, காகம். காகம் வந்து ரெண்டையும் சாப்பிடும், சீடையும் சாப்பிடும், வெஜ்ஜி நான்வெஜ்ஜையும் சாப்பிடும். ஓகே, அந்த மீட் அந்த இதையும் அது சாப்பிடும். Okay, so they are omnivorous. Decomposers, microorganisms that obtain energy from the chemical breakdown of dead organisms, both plants and animals. They break complex organic substance into simple organic substance that goes into the soil and are used by the plant, bacterium, fungi. So these are called decomposers. Food chain. In a forest, deer eats grass and in turn tiger eats deers. இதுதான் ஃபுட் செயின் அப்படிங்கிறது. மான் என்ன செய்யும்? புல்லை திங்கும். மானை இந்த சிங்கமோ புலியோ சாப்பிடும். Okay. In any ecosystem, there is a chain like a relation between organisms that live there. The sequence of who eats whom in an ecosystem is called a food chain. யார் யாரை சாப்பிட்றா அப்படிங்கிறத அந்த ecosystem. So அந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சூரியன்ல இருந்து ஃபோட்டோசிந்தசிஸ் மூலம் பிளான்ட் வளருது. அந்த பிளான்ட்டை வந்து ஒரு மான் சாப்பிடுது. மானை வந்து என்ன செய்யுது? ஒரு புலி சாப்பிடுது. Okay, so this is the ecosystem. அப்புறம் அந்த புளியை வந்து டீகம்போஸ் ஆச்சுன்னா அது வந்து நிலத்துல போயிட்டு செடிக்கு உரமாக மாறிடுது. Okay, a food chain in aquatic lake. Aquatic லேக்கில் வந்து என்ன ஃபுட் செயின் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ அக்வாட்டிக் பிளான்ட் வந்து அக்வாட்டிக் இன்செக்ட்ஸ் சாப்பிடும், லார்வாவை வந்து இன்செக்டை சாப்பிடும், ஃபிஷ் வந்து லார்வாவை சாப்பிடும். Okay, energy flow. A chain food chain begins with the energy given by a sun. The sunlight triggers photosynthesis in plant. The energy from sun is stored in the plant parts. When a grasshopper eats the grass, the energy flows from the grass to grasshopper. The frog gets the energy by eating the grasshopper. So இதுதான் வந்து எனர்ஜி ஃப்ளோ. எப்படி வந்து அந்த சாப்பிட்றதுனால எனர்ஜி வந்து யார்கிட்ட இருந்து யார்கிட்ட ஃப்ளோ ஆகுது. This energy is transferred to crow when the frog is eaten by a crow. Thus we conclude the primary energy production in the world of living things is produced by a plant, that is by photosynthesis. கடைசியில் பார்த்தீங்கன்னா மேஜர் இது வந்து பிரைமரி சோர்ஸ் பார்த்தீங்கன்னா சன்லேருந்து plant. Okay, so this is the energy flow. Okay, சன்ல இருந்தால் மெயின், சன் தான் மெயின் சோர்ஸ். ஓகே, ஸோ அல்டிமேட்டாக சன் தான் மெயின். ஸோ ஹெர்பிவோரஸ் போகுது, கார்னிவோரஸ், ஆம்னிவோரஸ், இப்படி மாற்றி மாற்றி என்ன ஆயிடுச்சு நடந்துட்டுருக்கு. So the microorganism degrade the excreta and the dead bodies of animal into primary simple compound and puts them back into the soil. Okay.
Trophic levels. The energy is passed from the producer to the consumer, but there are three different consumers in any food chain: and the primary, secondary, and the tertiary consumers. They are called quaternary consumers. Each of these level in the food chain is called trophic level. Okay, these are trophic level. Producer, primary consumer, secondary consumer, tertiary consumer, and the quaternary consumer. Okay. புல்லை வந்து கிராஸ் காப்பர் தின்னுது, கிராஸ் காப்பரை வந்து ஒரு பேட் சாப்பிடுது, பேடை வந்து ஸ்னேக் வந்து பேடை சாப்பிடுது, அப்புறம் ஈகிள் வந்து ஸ்னேக்கை சாப்பிடுது. So this is the organism used up to 90% of its food energy for its life process. About 10% of energy goes into new body cells and will be available to the next animal when it is get eaten. So this is the energy pyramid. Okay. Importance of food chain. The learning food chain helps us to understand the feeding relation and interaction between organisms in any ecosystem. Understanding the food chain also helps us to appreciate the energy flow and nutrient circulation in an ecosystem. This is an important because pollution impacts the ecosystem. Okay. Food web. A consumer have different source of food in an ecosystem and do not rely on only one species for their food. So இதான் ஃபுட் வெப் அப்படிங்கிறது. என்னென்னா ஒன்று வந்து ஒரே பொருளை வந்து அதோடைய எனர்ஜிக்காக காத்திருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஹியூமன் பீயிங் நம்ம எடுத்துக்கிட்டால் நம்ம செடியையும் சாப்பிடுவோம், வெஜ்ஜையும் சாப்பிடுவோம், நான்வெஜ்ஜையும் சாப்பிடுவோம். இந்த நான்வெஜ்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சாப்பிடுவோம், நிறைய இதை சாப்பிடுவோம். வெஜ்ஜில் பார்த்தாலும் நிறைய சாப்பிடுவோம். அப்போ ஒரு பொருளை மட்டும் என்ன பண்ணதில்லை, டிபெண்ட் பண்ணி இருக்கிறதில்ல அப்படின்னு. So this is called food web. Okay, இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபுட் வெப். ஸோ லயன் வந்து ஜாக்கலையும் சாப்பிடும், வைல்டு கேட்டையும் சாப்பிடும், கோட்டையும் சாப்பிடும். ஓகே, ஸோ ரேபிட்டை வந்து எல்லாரும் சாப்பிடுவாங்க, ஸ்னேக்கை வந்து ஈகிளும் சாப்பிடும். Okay, and the next one is waste management and recycling. To protect our environment, it is very important to reduce waste, manage it properly, and maximizing recycling. Waste is any substance or material that has been used but is not wanted anymore. This is either because it is worn out, broken, or no longer has any purpose. So எப்படி வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் நம்ம வந்து பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, அது தேவையே இல்லை அப்படின்னா நம்ம அதை வந்து என்ன செஞ்சிடணும், எப்படி டீகம்போஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. Okay, however, most of us do not know where our garbage goes. There are many types of waste. Liquid waste in our drains, there are gas hiding in air, that is pollutant from factories, there are solid waste, we put it in our waste bins.
Biodegradable and non-biodegradable waste. So there are two major types, biodegradable waste and non-biodegradable waste. So சிலது வந்து மக்கிற குப்பை, மக்கா குப்பை அப்படின்னு சொல்லுவாங்களா, மக்கிறது ஒரு மினிமம் 1 மந்த்துக்குள்ளே அது மக்கிரும், வெயில் அடித்து அந்த மாதிரி தூள் தூளாக போயிடும் அப்படின்னா அது வந்து பயோடிகிரேடபிள் வேஸ்ட்டில் வந்துடும். சிலது பார்த்திங்கன்னா வருஷ கணக்கில் ஈவன் 1000 இயர்ஸ் கூட அந்த பிளாஸ்டிக்லாம் வந்து மக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, so biodegradable waste are used for these things that can be easily decomposed by the natural agent like water, oxygen, ultraviolet rays of the sun and microorganism. So இதெல்லாம் வந்து வெஜிடபிள் பீல் பண்ணது எது வேஸ்டஸ், வீட்டில் இருக்கிற வெஜிடபிள்ஸ் அதோடைய waste. Okay. When a dead leaf or a banana peel is thrown outside, it is acted upon the several microorganisms like bacteria, fungi or a small insect in the time period. So these are called biodegradable. Natural elements like oxygen, water, moisture and heat facilitate the decomposition, thereby breaking complex organic forms to a simple unit. Okay, so non-degradable waste. Those material which cannot be broken down or decomposed into a soil by microorganism and natural agents are labeled as non-biodegradable. These substances consist plastic material, metal scraps, aluminum cans, bottles, etc. So இதான் வந்து என்ன அப்படின்னா நான் பயோடிகிரேடபிள் வேஸ்ட். ஸோ நீங்கள் பார்த்துருக்கலாம். ஓகே, இந்த கப்ஸ்லாம் தூர போட்டிருப்பாங்க ஜூஸ் குடிச்சிட்டு. ஸோ இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு என்னாகும், மக்காமல் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, so thank you students. So we will see the part 2 of this subject in the next video. Please support me, like and subscribe. Thank you.